வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா siragadikka aasai தான். முத்துவும் மீனாவும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. கார் கிடச்சோடனே கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேங்க, வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூப்பிட்றாங்க. எந்த கோயிலுக்கு அப்படின்னோடனே நம்ம கோயிலுக்கு தான், வாங்க போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மீனா மீனாக்கு வந்து நம்ம சீதா வந்து கால் பண்ணுறாங்க. அக்கா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், எங்கே இருக்க அப்படின்னோடனே நானும் மாமா இந்த மாதிரி கோயில் போயிட்டுருக்கோண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியா, சரி ஓகேக்கா நான் கோயிலுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதேமாரி சீதா வந்து அருண்கிட்ட இன்றைக்கி நான் எங்கள் அக்கா கிட்ட வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டலான் இருக்கேன், வரீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி அருண்கிட்ட சொல்கிறாங்க. அருண் வந்து ஆ கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராரு. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் கோயிலுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து சீதா கால் பண்ணுறாங்க. என்ன சீதா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இதோ வந்துட்டுருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம், சீதா வந்ததுக்கப்புறம் என்னென்னு பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து சரி ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கூட போகிறாரு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துடுறாங்க. க கரெக்டாக அவங்க கடைசி பிரகாரத்தை சுற்றும் போது பார்த்தீங்கன்னா சீதாவும் அருணும் உள்ளே வராங்க. அருணை வந்து நம்ம முத்து வந்து பார்த்துறாரு. இவன் எதுக்கு இங்கே வரான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து டென்ஷன் ஆனோடனே மீனா வந்து ஏங்க இது கோயில், யார் வேணாலும் வரலாம், நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்க, தேவையில்லாமல் பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்துடுறாங்க. சீதா வந்து பார்த்தீங்கன்னா அதே கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நம்ம அருண் பின்னாடியே வராங்க. உடனே சீதா சீதா அப்படின்ட்டு நம்ம மீனா கத்துறாங்க. ஆ அக்கா இங்கே இருக்கேன், இந்த வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. ஆ என்ன சீதா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்கா அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன்னாக்கா அவரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு முத்து வந்து என்ன சொல்கிறா இவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலை இருங்க அப்படின்னு சொல்லிட்டோன்னே சரி நீ வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சீதாட்ட சொல்கிறாங்க. சீதா வந்து கூப்பிட்றதுக்காக போகும்போது நம்ம முத்துக்கிட்ட வந்து மீனா வந்து இல்லைங்க சீதா வந்து ஒரு பையனை வந்து விரும்புகிறா, ஆனால் அது வந்து நம்மக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கா, அதனால தான் அப்படின்னோடனே இதை நீ ஏன் முன்னாடியே சொல்லவே இல்லை என்கிட்ட. இல்லைங்க அவளே வந்து உறுதியாக இல்லை, அவள் உறுதியாக போய் சொல்லும் போது நான் உங்கள்கிட்ட சொல்லலான் இருந்தேன் அப்படின்னோடனே சரி சரி நல்ல வேளை நான் சீதாவை என்னமோன்னு நினச்சேன் சின்ன பொண்ணுன்னு, அது கூட இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்கிறாரு. கரெக்டாக அருணை கூட்டிகிட்டு வரும்போது முத்து வந்து பார்த்துறாரு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.